தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை காமராஜர் சாலையில் நடந்த குடியரசு தின விழாவில் கவர்னர் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். முதல்வர் ஸ்டாலின் விருது வழங்கினார். மத நல்லிணக்கத்துக்காக பாடுபடுபவர்களுக்கு கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது வழங்கப்படுகிறது. வாழ்நாள் முழுவதும் மத நல்லிணக்கத்துக்காக பாடுபட்டு உயிர்நீத்த கோட்டை அமீர் பெயரில் இந்த விருது வழங்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருதை ஆல்ட் நியூஸ் எனப்படும் உண்மை சரிபார்ப்பு இணையதளத்தின் நிறுவனர் Mohammed ஜுபைருக்கு முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். பதக்கம், 25,000 ரூபாய்க்கான காசோலை, சான்றிதழ் வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு தமிழகத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தாக்கப்படுகிறார்கள் என சமூக ஊடகங்களில் பரவியபோது அந்த வீடியோக்களின் உண்மைத்தன்மையை சரிபார்த்து அவை தமிழகத்தில் நடைபெறவில்லை என Mohammed Zubair தெளிவுபடுத்தினார். பொய்யான செய்தியால் சமூகத்தில் ஏற்படும் வன்முறைகளை தடுக்க Mohammed ஜுபைரின் பணி பெரும் உதவி செய்கிறது என தமிழக அரசு கூறியிருந்தது. ஆனால் Mohammed Zubair பாஜகவுக்கு எதிரான அரசியலை மட்டும் செய்கிறார். ஒரு சார்புடையவருக்கு மத நல்லிணக்க விருது வழங்கப்பட்டுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக பாஜ மாநில தலைவர் Annamalai வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஒவ்வொரு வாரமும் திமுக அரசு புதிய வீழ்ச்சியை அடைகிறது. அதில் தவறுவதில்லை. Mohammed ஜுபைருக்கு சமூக நல்லிணக்க விருது கொடுத்திருப்பது கடந்த காலங்களில் இந்த விருதை பெற்ற அனைவரையும் அவமதிக்கும் செயலாகும். சமூக முரண்பாட்டை உருவாக்கும் நபர் என்ற விருதுக்குத்தான் Zubair சரியான நபராக இருப்பார். திமுகவின் தேர்வு நம்மை ஆச்சரியப்படுத்தவில்லை. அவர்கள் தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதலை சிலிண்டர் குண்டுவெடிப்பு என்று சொன்னவர்கள். உண்மையை சரிபார்ப்பவர்கள் என்ற போர்வையில் அரைகுறை உண்மையை பரப்புபவரை தேர்ந்தெடுத்துள்ளார்கள். மக்களின் வரிப்பணம் வீணாகிறது. திமுக அரசுக்கு அது பற்றி என்ன கவலை என Annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார்.